பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். துக்கத்தோடு இருக்கிறீர்களா? பாரத்தோடு இருக்கிறீர்களா? என்னுடைய துக்கம் எப்பொழுது விலகும்? என்னுடைய பாரம் எப்பொழுது மாறும்? தேவ சமூகத்தில் வரத்தும் போக்குமாய் இருந்து கொண்டிருக்கிறேன். தேவனுடைய பாதபடியில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய வியாகுலத்தை தேவனுடைய பாதபடியில் ஊற்றி கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் இருதயத்தில் ஒரு வெளிச்சம் தோன்றாதது போல் துக்கமுகமாய் இருந்து கொண்டிருக்கிறேனே, எப்பொழுது என்னுடைய சூழ்நிலைகள் மாற்றப்படும் என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா 60ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் துக்க நாட்கள் முடிந்து போம். வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் துக்க நாட்கள் முடிந்து போம். இந்த உலகத்தில் வாழும்போது சந்தோஷத்தை கெடுத்து சமாதானத்தை சீர்குலைய பண்ணி குடும்பங்களுக்குள் துக்கத்தை வரவழைக்கக்கூடிய சத்ருவானவன் ஆட்சி செய்யக்கூடிய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவனுடைய பிடியிலிருந்து கர்த்தர் நம்முடைய துக்கத்தை, நம்முடைய வியாகுலத்தை, நம்முடைய பிரச்சனைகளை மாற்றி கொடுத்து சந்தோஷமாய் சமாதானமாய் ஜீவனம் பண்ணுவதற்கு அவர் வழிவாசலை திறந்து வைத்திருக்கிறார். வியாதியை குறித்தான துக்கம், பிரச்சனைகளை குறித்தான துக்கம், பாடுகளை குறித்தான துக்கம், புருஷனை குறித்தான துக்கம், பிள்ளைகளை குறித்தான துக்கம், வேலை விஷயத்தை குறித்தான துக்கம், இந்த சூழ்நிலைமை எப்பொழுது மாற்றப்படும் என்கிறதை குறித்தான துக்கம், இப்படி பல துக்கங்கள் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், என்னென்ன துக்கங்கள் உன் வாழ்க்கையில் இருந்தாலும் அந்தந்த துக்கங்களை மாற்றி கொடுத்து சந்தோஷத்தை உன் குடும்பத்தில் நிலைவர பண்ணுவதற்கு நான் இன்றைக்கும் ஜீவனுள்ள தகப்பனாய் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். அந்த தெய்வம் சொல்லுகிறார், உன் குடும்பத்தில் துக்கத்தை கொண்டு போடுவதற்கு, உன்னுடைய சந்தோஷத்தை கெடுப்பதற்கு சத்துருவானவன் பல வழிகளை தெரிவு செய்து கொண்டு உன் குடும்பத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறான் அல்லவோ? அந்த சத்துருவை முறியடித்து உன் குடும்பத்தில் நான் ஜெயத்தை தருவேன், உன் ஊழியத்தில் நான் ஜெயத்தை தருவேன், உன் தொழிலில் நான் ஜெயத்தை தருவேன், உன் பிள்ளைகளுடைய காரியத்தில் நான் ஜெயத்தை தருவேன், நீ பயப்பட வேண்டாம் என்று ஆவியானவர் திட்டமும் தீர்மானமுமாய் ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். அன்னாள் துக்க முகத்தோடே இருந்தாள். தேவ சமூகத்தில் தன்னுடைய இருதயத்தை ஊற்றி கொடுத்தாளோ அப்பொழுதே அவளுடைய துக்கம் மாற்றப்பட்டு விட்டது. இன்றைக்கு அன்னாளைப் போல எப்பொழுதும் அழுது கொண்டே இருக்கிறீர்களா? என் குடும்பம் மேன்மையாய் வரலையே, என் புருஷன் இந்த மதுபானத்திலிருந்து திருந்தலையே, என் பிள்ளைகள் இந்த வேசித்தனத்திலிருந்து திருந்தலையே, என்னுடைய குடும்ப சூழ்நிலைமை எப்பொழுதும் சத்துருவானவனுடைய பிடிக்குள்ளே இருக்கிறதே, அதனால் என் மனம் துக்க முகத்தோடே இருந்து கொண்டிருக்கிறதே என்று அநேகர் தேவனுடைய பாதப்படியில் உங்களுடைய கண்ணீரை ஊற்றி கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஏது ஏது காரியத்தில் துக்க முகமாய் இருந்து கொண்டாயோ அந்தந்த காரியத்தில் நான் ஜெயத்தை தருவதற்கு இன்றைக்கும் வல்லமை உள்ள தகப்பனாய் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். மகளே, நீ பயப்பட வேண்டாம். அன்னாளுக்கு கொடுத்த சந்தோஷத்தை உன் குடும்பத்திலேயே நான் கொடுக்கிறதற்கு வல்லமை உள்ள தகப்பனாய் இன்றைக்கு நான் உன் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறேன். எசேக்கியா ராஜா ஏசாயா தீர்க்கதரிசியின் தீர்க்க தரிசன வார்த்தைகளை கேட்டபோது அவன் நொடிந்து போய் அவனுடைய இருதயம் கலங்கி துக்கப்பட்டு சுவர்புறமாய் திரும்பி கண்ணீர் வடித்து ஜெபித்த போது பரலோகத்திலிருந்து ஒரு பதில் வந்தது. உன் கண்ணீரை கண்டேன், உன் விண்ணப்பத்தை கண்டேன், இதோ 15 ஆண்டுகளை நான் உனக்கு கூட்டி தரப்போகிறேன், உன்னை நான் குணப்படுத்துவேன் என்று பரலோகத்திலிருந்து வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசிக்கு வந்தபோது அதை எசேக்கியாவினிடத்தில் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லும் போதே அவனுடைய உள்ளம் துக்கத்திலிருந்து மாற்றப்பட்டது போல ஆண்டவர் சொல்லுகிறார், நாட்கள் குறித்து வைத்திருக்கிறார்களா? இத்தனை நாட்களில் இந்த காரியம் முடிந்துவிடும், இந்த சரீரம் மண்ணுக்கு போய்விடும் என்று உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறார்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த நாட்களை நான் முடிய பண்ண போகிறேன். நீ இதை நினைத்து கொண்டு துக்கத்தோடையே உன் நாட்களை கழித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் துக்கத்தை எல்லாம் மாற்றி நான் சந்தோஷத்தை தரக்கூடிய தெய்வம் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் வாஞ்சையோடு, ஆண்டவரே இந்த வார்த்தை எனக்குரியது தான் ஆண்டவரே, இந்த வார்த்தை என் பிள்ளைகளுக்கு உரியது தான் ஆண்டவரே, இந்த வார்த்தை என் குடும்பத்துக்கு உரியது தான், நான் இதை தவற விடமாட்டேன், அந்த வார்த்தையை பிடித்து கொண்டு என்னுடைய காரியத்தில் ஜெயமாயிருப்பேன் என்று எத்தனை பேர் தெய்வ சமூகத்தில் விழுந்து கிடந்து தேவனிடத்தில் முறையிட்டு கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேரையும் ஆண்டவருடைய கிருபை வரங்கள் சூழ்ந்து கொள்ளும் என்று இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட கர்த்தர் எங்களுக்கு தந்த வாக்குத்தத்தமான வார்த்தையை நாங்கள் வாசித்து ஜெபிக்க இருக்கிறோம் ஆண்டவரே. உன் துக்க நாட்கள் முடிந்து போம் என்று சொன்னது போல ஆண்டவரே, இத்தனை ஆண்டுகளாய் துக்கத்தோடு நடந்து கொண்டிருந்த இந்த பாரம் எப்பொழுது மாறும் என்று நான் நினைத்திருந்தேன். ஆனால் கர்த்தர் வல்லமையாய் அடியேனை கொண்டு பெரிய காரியத்தை செய்வதற்கு ஒரு கருவியாய் பயன்படுத்தினீர் அல்லவோ, அந்த கருவியை என்னை கொண்டு சுத்தப்படுத்துவதற்கு, அந்த இடத்தை பரிசுத்தமாக்குவதற்கு, அந்த இடத்தை செப்பனப்படுத்துவதற்கு, அந்த இடத்தை செப்பனிடுவதற்கு கர்த்தர் எனக்கு தந்த ஜெபமாகிய விசுவாச கேடகத்தை பிடித்து கொண்டு ஜெபிப்பதற்கு கர்த்தர் இரக்கம் பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமாய் வழி நடத்தின தகப்பன், இனியும் நீர் அவர்களை வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.